அண்ணா அண்ணாமலை ஒரு பெரிய தலைவர் ஆயிட்டார், பிராமின் உட்பட. Upper caste, upper mentality caste, depressed caste, பசியப்ப ஜாதி, பசியப்ப ஜாதிகள் மத்தியில் சீமான் நமக்கான தலைவர், கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி நமக்காக ஒரு ஏழை, ஏழைகளில் ஒருவன், ஏழை மக்களில் ஒருவன், ஏழை சமூகங்களில் ஒருவன் அந்த வண்ணார், நாவிதர், பறையர், தேவேந்திரர் மத்தியில் சீமான் ஒரு மாற்றத்துக்கான, நமக்கு அதிகாரம் இல்லை, சீமான் வந்தால் நமக்கு அதிகாரம் வந்துருன்னு அவர் ஒரு தலைவராக வந்துட்டார். அண்ணாமலை அந்த சீமான் தான் உண்மையான தலைவன். ம அவமானமோ அசிங்கமோ மக்களை நம்பி நிற்கிறான், மக்களுக்காக நிற்கிறான், இவன் கூட நம்ம நிற்கணும், இவன் நமக்காக நிற்பான், என்னைக்கு நிற்பான், உறுதியாக நிற்பான், சில கொள்கைகளை சொல்லி நமக்காக இவன் களத்துக்குள்ள நிற்கிறான்னு அவன் அசிங்கப்படுறதையோ கேவலப்படுறதையோ பற்றி கவலைப்பட மாட்டான்னு நமக்காக இவன் நிற்கான்னு நினைக்கக்கூடிய மக்கள்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டு எட்டு புள்ளி மூணு சதவீதம் வந்துட்டு. அப்போ இந்த இடத்துக்குள்ள ஓடி ஓடக்கூடாதுல்ல. ஒரு வேளையில சீமானோட கீழே போயிருக்குன்னு நினச்சி கூட நீங்க ஓடிட்டீங்கன்னு சொல்லலாமா? ரெண்டு பேருக்கும் எட்டு எட்டு தான். அண்ணாமலை காலி பண்ணுன்னு நினச்சி கூட திட்டம் போட்டு நடந்து அதில் உள்ள சதியாக கூட இருக்கலாம்ல. இல்லை அண்ணாமலை எமர்ஜ் ஆயிடுவாருன்னு தடுக்க முயன்றதாக கூட இருக்கலாம்ல. எது எப்படினாலும் நிற்கல. சீமான் அவமானம் கேவலங்களை பற்றி ப கவலைப்படாமல் மக்கள் மத்தியில் நிற்கிறாப்புல. எப்படி நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூரில் நின்னதுனால எட்டு புள்ளி மூணுக்கு போனது போனாரோ அதே மாதிரி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நின்னதுனால சீமான் பதினேழுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பல காரணங்கள் இருக்குது. இந்த இந்து நாடார்கள் மத்தியில் சீமானுக்கு வந்து மோடிக்கு ஓட்டு போட்டவங்க இருபத்தொம்போதில் மோடிக்கு ஓட்டு போட்டுக்கலாம், இப்போ நம்ம சீமானே ஆதரிக்கிற எண்ண ஓட்டம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு முக்கிய தலைவர் பேரை சொல்கிறதுக்கு என்ன,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மாற்றம்னு சொல்லிட்டு சீமான் இருந்த வேலையில் வந்து இன்னொரு மாற்றாக வந்து என்டிஏ கூட்டணி வந்து களத்தில் நின்னாங்க. அவங்க ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து பெற்றிருந்தாங்க. அதன் பின் வந்து மீண்டும் வந்து அதிமுக பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக அலைன்ஸை வச்சப்போ அந்த வாக்குகள் வந்து நாம் தமிழர் சீமானை தான் வந்து தலைமையாக ஏற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்த தருவாயில் அண்ணாமலை மட்டும் வந்து கொஞ்சம் கிடுக்குப்பிடியாக இருந்தார், அவருக்கான சில வாக்குகள் வந்து வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. இப்போ அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்கள் தான் சிஎம் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த வாக்குகள் முழுவதுமாக நாம் தமிழர் பக்கம் வந்து இப்போது திரும்ப வாய்ப்புள்ளதாக கள நிறம் வந்து சொல்லுது. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விடயத்தை?
இது இன்னும் காலங்கள் இருக்குது. அண்ணாமலை பாஜக கட்சியிலோட முக்கிய தலைவர். அவர் எடுத்த பதினெட்டு சதவீதமும் மாற்றான்னு எடுத்த ஓட்டு தான். எடப்பாடி பழனிசாமிக்கும் எதிரான ஓட்டு தான் அது. எடப்பாடி பழனிசாமியை தற்குறின்னு சொல்லி எடுத்த ஓட்டு தான். பெருஞர் அண்ணா பெருந்தகை பசுமனையா முத்துராமலிங்க தேவர் கண்டு அஞ்சி ஓடிட்டாருன்னு, அந்த ஆன்மீகத்துக்கு எதிராக கடவுள் மறுப்பு பேசுறதுக்கு அஞ்சி ஓடிட்டாருன்னு அண்ணாவே அடித்து எடுத்த ஓட்டு தான் அதை ஒரிஜினா, அண்ணாவே அடித்து எடுத்த ஓட்டு தான் அதை ஒரிஜினா. அண்ணாவோட இது அவரோட தன்மைகள் அது வேற விஷயம். யதார்த்த அரசியலில் அண்ணாவோட ஐடியாலஜி அண்ணாவே அடித்து எடுத்த ஓட்டு தான் அந்த பதினெட்டு சதவீதமும். அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எடப்பாடி கையிலிருந்து கட்சி ஓபிஎஸ் தினகரன் கையில் போயிரும்னு முக்குலத்தோர் வாக்கையே ஒரு ஆஸ்பிரேஷனை கொடுத்து எடுத்த வாக்கு தான் அந்த பதினெட்டு சதவீதமும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு naam tamilar ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொன்னார். அதற்கு வந்து முக்குலத்தோர் மத்தியில் பெரிய ஆதரவு இருந்தது. தினகரனே பேசாததை சீமான் பேசுகிறாரியா, இவர்தாயா சுத்த வீரோ, சின்னமாக்கா பேசுகிறாருன்னு பெரிய ஆதரவு இருந்தது. ஆனால் இருபத்தி நாலில் கட்சி அதிமுகவே முக்குலத்தோர் கையில் வந்துடும்னு அண்ணாமலை சொல்லும்போது முக்குலத்தோர் ஆதரவு வந்து பெரிய அளவுக்கு எடப்பாடிக்கு எதிராக என்டிஏக்குள்ளே இருந்தது. இதை தாண்டி இந்து நாடார்கள் மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டாங்க.
இது எல்லாமே டேட்டாவில் தான் வருது.
ஆமாம், டேட்டாவோட தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து பட்டியல் வெளியேற்றம், நரேந்திரர் தேவேந்திரர், இதற்காக மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டாங்க. மாற்றம்னு அண்ணாமலைக்கு வாக்கு விழுந்தது. அண்ணாமலை மாற்றத்துக்கான ஒரு தலைவராக சீமான் இருக்கும்போது சீமானுக்கு வண்ணார், நாவிதர், குயவர், வாக்கு வங்கியா போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர் பரதவர், பரதராஜ குலமீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், வலையர், இதில் கொஞ்சம் பிறமொழியாளர்கள் இருந்தாலும் கூட அவங்களும் கிளாஸ் டிஃபரன்ஸில் நம்மளை மாதிரி ஒரு ஏழை மக்களுக்காக பேசக்கூடியவன்னு அந்த வர்க்க இதில் வந்து மொழி பிரச்சனை இருந்தாலும் வர்க்க உணர்வில் வந்து சீமானுக்கு அதில் வாக்குகள் கிடச்சிது. பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்கு சீமானுக்கு கிடச்சிது. மற்றபடி பொதுவாக முக்குலத்தோர், எடப்பாடியை பிடிக்காதவங்க, இப்படி வன்னியர்கள் எல்லாமே பொதுவான ஒரு வாக்குகள் கிடச்சிது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலைக்கு மாற்றம் பண்ணு பிராமணர்கள் வாக்கு கிடச்சிது. மாற்றம் பண்ணு அண்ணாமலைக்கு பிராமணர்கள் வாக்கு கிடைச்சிங்கிறத நான் தரவுகளோடு தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு வந்த முதல் தேர்தல் ஆர்கேநகர் இருக்குது என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜெனரல் எலெக்ஷனாக முதல் தேர்தல். அதில் தெரிஞ்ச நிலை பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அவரோட வேட்பாளருக்கு விழுந்தது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர்டு. அது பன்னெண்டு சதவீத வாக்கு விழுந்ததுன்னா பிராமண சமுதாய வாக்குகள் வந்து பெருமளவில் ஸ்ரீபெரும்புதூர்லையும் கமல்ஹாசனுக்கும் விழுந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி இந்திய அளவில் தனி மெஜாரிட்டி பெற்று பிரதமர் ஆகிறார். எல்லா சமூக இந்துக்களும் எல்லா சமூக இந்துக்களும் போடுறாங்க. பிராமின் கம்யூனிட்டி, பேக்கிங் கம்யூனிட்டியாக யூபி பீகார்லாம் அப்படியே மோடிக்கு போட்டு போட்டு தள் போட்டு தள்ளுறாங்க. சோனியாட்டிருந்து அந்த நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை, பாஜகவின் மானத்தை, பிராமண சமுதாயத்தின் மானத்தை காப்பாற்றினதே மோடி தான், அல்லது இது இத்தாலி சோனியாவுக்கு நாடுன்னு ஆயிருக்கும் அப்படின்னு பிராமண சமுதாயம் இந்தியா ஃபுல்லாக மோடிக்கு போட்டு தள்ளுறாங்க. வெஸ்ட் பெங்காலை தவிர்த்து தமிழ்நாட்டை இந்த தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுக்காக பதினாலில் போட்டவங்க கமல்ஹாசனுக்காக பத்தொன்பதில் போட்டுட்டாங்க. ரங்கராஜ் பாண்டியனாலும் சரி, ஜிவி ஜேவிசி ஸ்ரீராம் சகோதரனாலும் சரி, எந்த பிராமண சகோதரனாலும் சரி மனச்சாட்சியோட இதை உண்மையை ஒத்துக்கணும். ரங்கராஜ் பாண்டேலாம் மூடி மறைக்கக்கூடாது. அதனால தான் நான் சொல்லுவேன், நாங்கள் இந்துக்களின் கஸ்டடியன், எந்த காலமும் தாழ்நிங்க நாடாக இருக்க தொண்டர்கள் இந்துக்களுக்காக நிற்போம். நீ கமல்ஹாசனுக்கு போட்டதில் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். Hindu conscious is coupled with caste conscious தான். அதே வேளையில் இந்தியா ஃபுல்லாக பிராமணர்கள் மோடிக்காக நின்னது தேசபக்தி தேவபக்தி உள்ள அந்த பிராமணர்களை நம்ம போற்றி போடணும். தமிழ்நாட்டிலையும் கமிட்டடாக இருக்கிறாங்க, திருப்பதி நாராயணன் இந்த மாதிரி கமிட்டடாக எல்லா காலமும் இருக்கக்கூடிய பிராமண சமாஜராஜா லீடர் ஓட்டர்ஸ் இருக்காங்க. பட் அந்த பிராமண சமுதாய ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கமல்ஹாசனுக்கு தான் ஜாஸ்தி போச்சு. பதினாலில் ஜெயலலிதாவுக்கு தான் ஜாஸ்தி போச்சு. கொஞ்சம் ஆர்எஸ்எஸ்லேயே இருந்து வந்தவங்க கொஞ்சம் சொன்னல சகோதரர் திருப்பதி நாராயணன் மாதிரி கொஞ்சம் ஓட்டு வந்து இல கணேசன்ஜிக்கும் போச்சு. மற்றபடி கொஞ்சம் ஓட்டு வந்து பாஜகவுக்கும் போச்சு. மற்றபடி அது ஜெயலலிதா பிரதமர்னு தான் ஜாஸ்தி விழுந்தது. அதே போல் பத்தொம்போதில் கமல்ஹாசனுக்கு போயிட்டு இருபத்தி நாலில் பிராமணர்கள் ஓட்டு தென் சென்னையில் பாஜகவுக்கு வந்துச்சு. தமிழிசை நல்ல கேண்டிடேட் தான், லாயலிஸ்ட்டு கட்சி இதில் உள்ளவங்க தான். அந்த ஓட்டு பிராமணர் ஓட்டு இருபத்தி நாலில் வந்ததுன்னா மாற்றம்ங்கிறதுக்காக மோடி தலைமைக்கு வந்தது. அண்ணாமலை மாற்றத்துக்கான ஒரு தலைவருங்கிறதுக்காக தான் மோடி தலைமைக்கு அது வந்து. ஸோ மாற்றம்ங்கிறதுக்கான மக்கள் பார்த்த தலைவர்களில் அண்ணாமலையும் ஒருத்தர்.
நிச்சயமா.
நீங்கள் பாஜக நாம் தமிழரில் naam tamizhar எமர்ஜ் ஆகுதுக்கு காரணம் ஆர்கே நகரில் இதுவும் ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம் சகோதரர்களே, நண்பர்களே, அன்பிற்குரியவர்களே, உண்மையை மறைக்காதீங்க. நடந்த விஷயம் நடக்க போகிறதுல என்ன கற்பனை கதை வேணாலும் உங்கள் சுயநலத்துக்கு ஓட்டலாம், அதில் யாரும் தப்பு சொல்ல முடியாது. அது நாளைக்கு ரிசல்ட்டு தானே தெரிஞ்சால் தானே நம்ம பார்க்கணும். என்ன வேணாலும் சொல்லாமல் விஜய்க்கு ஐம்பது சதவீதம்னு ஒருத்தர் சொல்லலாம், அஞ்சு சதவீதம்னு ஒருத்தர் சொல்கிறான், நடந்தால் தானே தெரியும்.
அதுக்கப்புறம்
ஆனால் நடந்ததை மறைக்கக்கூடாது, அது அறிவு நாணயமற்ற செயல். இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டிங்கிற வார்த்தையை நான் அதுக்கு தான் ப பயன்படுத்துகிறேன். அறிவு நாணயமற்ற செயல். ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் அறிவு நாணயம் இருந்ததுன்னா இந்துத்துவ ஆர்கே நகரில் கோட்டை விட்டுது. தமிழிசை தலைவராக இருக்கிறத பிடிக்க முடியாத பொறுமுனை புழுங்கி செத்தவங்க வந்து தமிழிசைக்கு எதிராக அங்கே அரசியல் பண்ணி பிஜேபியை நோட்டா கீழாக கொண்டு போயிட்டாங்க. சில வார்த்தைகளெல்லாம் நம்ம அளந்து தான் சொல்கிறேன் நான். உண்மையா பொய்யா?
டேட்டாவோட
அறிவு நாணயம் இருந்தால் ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராமும் இதை இல்லைன்னு மறுக்க முடியுமா? நாளைக்குள்ளதை நீ ப்ரெடிக்ட் பண்ணிட்டு போ, அது நீ ஒன்று சொல்லுவ, நான் ஒன்று சொல்லுவேன், நோ இஷ்யூஸ். நடந்ததை அறிவு நாணயம் இருந்ததுன்னா மறக்க மறைக்க பார்க்கறது நியாயமா? ரங்கராஜ் பாண்டேக்கு நான் டைரக்டாக கேட்குறேன், ஜேவிசி ஸ்ரீராமே அதில் சேர்த்துக்கிறேன். சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான். ஏன்னா இதெல்லாம் இவங்களை சொல்லி தான் இவங்க மறைக்கிறாங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போக முடியும். அல்லது நம்ம நண்பர்கள்னு நம்ம பேசக்கூடாது, நேம சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் இவன் சொல்கிற பொய் வந்து மக்கள் மத்தியில்
உண்மையாக கட்டமைக்க போகும்.
உண்மையாட்ட உண்மையாட்ட ஆகி போகும். அப்போ seeman எழும்பின இடமே இந்துத்துவா கோட்டை விட்டு ஆர்கே நகரில் நோட்டா கீழே போன இடம்தான். seeman அதில் எழும்பிட்டார். ஆர்கே நகரில் டிடிவி தினகரன் பெரிய வெற்றி பெற்றார். அது ஒரு சைடுனாலும் கீழ்மட்டத்தில் இது நடந்துடுச்சு. அதற்கு பிறகு திமுக அண்ணா திமுக சொல்லிக்கிட்டு அதிமுக கூட்டணி போனதில் seeman அதுக்கு பிறகும் பார்லிமெண்ட்லையும் எழும்புறாரு பாஜகவோட. அப்புறம் சட்டமன்றத்தில் கூட்டணி போன பாஜக ரெண்டு புள்ளி ஏழுக்கு போயிருது. seeman ஆறு புள்ளி அஞ்சு எடுத்துக்கிறார். பாஜக சந்தோஷப்பட்டுக்கலாம், நாலு எம்எல்ஏ கிடைச்சிங்கிறது. சீமானுக்கு எம்எல்ஏ இல்லை, பட் ஓட்டு பாஜகவோட மூணு மடங்கு ஓட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் மாற்றம்னு வரக்கூடிய ஓட்டில் சீமானுக்கு போட்டி அண்ணாமலை வந்து அவர் மாற்றத்துக்கான தலைவராக வரார்
இருபத்தி நாலில் சொல்கிறேங்க,
இந்த இருபத்தி நாலில். அப்போ பார்லிமெண்ட் தான், பட் அவருக்கு அந்த இமேஜ் வந்துட்டு அப்பர் காஸ்ட் அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்டில் அண்ணா அண்ணாமலை ஒரு பெரிய தலைவர் ஆயிட்டார், பிராமின் உட்பட. Upper caste upper mentality caste, depressed caste, then those want to more power. அதாவது பசியப்ப ஜாதி, பசியப்ப ஜாதிகள் மத்தியில் சீமான் நமக்கான தலைவர், கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி நமக்காக ஒரு ஏழை, ஏழைகளில் ஒருவன், ஏழை மக்களில் ஒருவன், ஏழை சமூகங்களில் ஒருவன் அந்த வண்ணார் நாவிதர் பறையர் தேவேந்திரர் மத்தியில் seeman ஒரு மாற்றத்துக்கான, நமக்கு அதிகாரம் இல்லை, seeman வந்தால் நமக்கு அதிகாரம் வந்துருன்னு அவர் ஒரு தலைவராக வந்துட்டார். அண்ணாமலை அந்த அப்பர் மென்டாலிட்டி ஓபிசிகள் மத்தியிலையும் அப்பர் காஸ்ட் மத்தியிலையும் அண்ணாமலை மாற்றத்துக்கான ஒரு தலைவராக வந்துட்டார். இப்போ அண்ணாமலை கோட்டை விட்ட இடம் எதுன்னா, எப்படி ஆர்கே நகரில் தமிழிசை அம்மையாருக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சிலையும் பாஜகவை காலி பண்ணாங்களோ அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் அண்ணாமலையை காலி பண்ணாங்க, பாஜகவை காலி பண்ணாங்க. ஈரோடு கிழக்கில் நிற்கணும்னு நான் அமித்ஷாட்ட சொன்னேன், நட்டாட்ட சொன்னேன், மோடிக்கிட்ட எழுதினேன், பி எல் சந்தோஷ் தரப்பிட்ட சொன்னேன், எல்லாத்துட்டையும் சொன்னேன் நிற்கணும்னு. நிற்கிறது தான் அந்த கட்சிக்கு லாபம்னு சொன்னேன். seeman நிற்காதது தனக்கு லாபம்னு நினச்சார். seeman பாஜக நிற்கிறது தனக்கு லாபம்னு நினைச்சார். அது அவர் உரிமை, அது வேற விஷயம். பட் அந்த கட்சி நிற்கிறது தான் லாபங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்கள் பதினெட்டு சதவீத மாற்றத்துக்கான ஒரு வாக்கை எடுத்துட்டு விக்கிரவாண்டியில் நீங்கள் பாமகவை நம்பி நின்னீங்க. ஏன் நீங்கள் ஈரோடு கிழக்கில் நிற்கல? என்ன காரணம் சொல்லுவீங்க? ஒவ்வொரு பாஜக தலைவரையும் கேட்குறேன், ஜேவிசி ஸ்ரீராமையும் கேட்குறேன், ரங்கராஜ் பாண்டியும் கேட்குறேன். கில்லிங் சைலன்ஸ் பண்ணிக்கிட்டு இன்டெலிஜென்ட் டிஸ்ஆனஸ்டாக போகக்கூடாது. அது நிற்காதது தான் சீமானுக்கு வளர்ச்சி.
தப்பு பண்ணிட்டாங்க.
தப்பு பண்ணிட்டாங்க, அதுதான் சீமானுக்கு வளர்ச்சி, அதுதான் சீமானுக்கு வளர்ச்சி. இது நடந்த உண்மை. இதை மறைச்சிக்கிட்டு ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராம் பேசுறது நாணயம் நேர்மையற்ற செயல், அறிவு நாணயமற்ற செயல். இதை நீ பேசிக்கிட்டு நீ பேசினீன்னா அறிவு நாணயம் உள்ளவன்.
நான் ஓப்பனாக தான் அடிச்சு சொல்றேன், நடந்த விஷயம். நாளைக்கு நடக்க போறதுல நீ என்னவும் சொல்லலாம், நான் என்னவும் சொல்லலாம், அது உன் உரிமை, என் உரிமை.
அன்பிரடிக்டட் எது வேணா சொல்லலாம்.
ஆ ஆமாம். இது நடந்த விஷயத்துல அறிவு நாணயம் மட்டும் ஏன் முழு பூசணிக்காய் சோத்துக்குள்ள மறைக்கிற? முழு பூசணிக்காய் ஏன்பா சோத்துக்குள்ள மறைக்கிற? சரி, இது எப்படி சீமான் வளர்ந்தாரு? நாங்குநேரில் கரிநாடாருக்கு கீழே, விக்கிரவாண்டியில் ஒன்றரை பர்சன்ட், வெள்ளூரில் ரெண்டு புள்ளி ஆறு. இது நடந்த விஷயம். இந்த சீமான் எட்டு புள்ளி மூணு வந்தாருன்னா கமலஹாசனும் தினகரனையும் பலகீனப்படுத்தி வந்தார். கமலஹாசனும் தினகரனும் நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூரில் நிற்கல. நின்னா நாங்குநேரில் மூணு இடத்துலையுமே கமலஹாசன் அஞ்சு சதவீதத்துக்கு மேலே எடுத்திருப்பாப்புல, தினகரன் நாங்குநேரில் பத்து சதவீதத்துக்கு மேலே எடுத்திருப்பாப்புல. ஆனால் நிற்கல. நிற்காதனால மக்கள் என்ன நினைக்கிறான், சீமான் தான் உண்மையான தலைவன், ம அவமானமோ அசிங்கமோ மக்களை நம்பி நிற்கிறான், மக்களுக்காக நிற்கிறான், இவன் கூட நம்ம நிற்கணும், இவன் நமக்காக நிற்பான், என்னைக்கு நிற்பான், உறுதியாக நிற்பான், சில கொள்கைகளை சொல்லி நமக்காக இவன் களத்துக்குள்ள நிற்கிறான்னு அவன் அசிங்கப்படுறதையோ கேவலப்படுறதையோ பற்றி கவலைப்பட மாட்டான்னு நமக்காக இவன் நிற்கான்னு நினைக்கக்கூடிய மக்கள்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டு எட்டு புள்ளி மூணு சதவீதம் வந்துட்டு. அப்போ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஈரோடு விக்கிரவாண்டியில் நிற்காததை, ஈரோடு கிழக்கில் நிற்காததை சீமானால் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த முடியும்னு நான் சொல்றேன். அப்போ வெங்கட ரங்கராஜ் பாண்டேயும் ஜே வி ஸ்ரீராமும் அறிவு நாணயம் இருந்ததுன்னா இது தப்பா சரியான்னு சொல்லணும். Intellectually dishonest people, intellectually dishonest people.
நிச்சயம்
திரும்ப திரும்ப சொல்றேன் நான், என் சகோதரர்களாக இருக்கலாம், என் கொள்கைக்கு ஏற்புடையதா எழுபத்தி சதவீதம் இருக்கலாம். ஏன் எடப்பாடி நிற்கல? பத்து புள்ளி அஞ்சுல கருத்து சொல்ல முடியல அவரால், பத்து புள்ளி அஞ்சுல கருத்து சொல்ல முடியல. பெண்ணகர மாதிரி மூணாவது பேருமோன்னு அச்சம். அப்ப நீ சீப்பை ஒழிச்சுட்டா கல்யாணம் நின்றுமா?
இல்லை போட்டிக்கிட்டு சீமானு கீழே வாக்கு குறைஞ்சா மிகப்பெரிய
இந்த சீமானுக்கு மேல வாக்கு குறையாது, பாமகவுக்கு உள்ள வாக்கு குறைஞ்சிரும்னா தான்.
விக்கிரவாண்டியில்
ஈரோடு கிழக்குல சீமானுக்கும் அவருக்கு வித்தியாசம் இருக்காது, குறையாது, வித்தியாசம் இருக்காது. அப்ப நீங்க அதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தவறு. தேமுதிக பிரேமலதா பொதுச் செயலாளர் அந்த அம்மையார் சொல்றாங்க, நானும் சொல்றேன், உனக்கு முதுகெலும்பு இல்லை, நீ முதுகெலும்பு இல்லை, இது தப்புன்னு சொல்றதுக்கு உனக்கு முதுகெலும்பு இல்லை, முதுகெலும்பு இல்லை மற்றவனா இருக்கிற, அது எப்படி சரியாகும்? நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பன்னெண்டு கூட கொடு, நடக்காம எடப்பாடி சி வி சண்முகமும் கொடுத்தது எப்படி சரியாகும்? இன்டெலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் மட்டுமில்ல, இதை சொல்றதுக்கு முதுகெலும்பற்ற கோழையாட்டு இருக்கிற நீ. நான் நான் வேதனையோட தான் சொல்றேன், நண்பர்கள் சகோதரர்கள், பட் பேரை சொல்லி சொன்னாதான் சில உண்மைகள் வந்து ஊர் உலகத்துக்கு தெரிய வரும். நடந்த உண்மைகளை தான் நான் அந்த இடத்துக்குள்ள சண்டைக்கு வரேன். இன்னொன்று, கட்சி ஆரம்பிச்சுட்டு விஜய் லெட்டர் பேடாக இருந்ததும் மைனஸ் தான். சீமான் களத்துக்குள்ள நின்னார். இப்போ நீங்க அண்ணாமலை சென்றிருக்க அந்த கொஸ்டினை வைக்கிறீங்க. அண்ணாமலை நீக்கிறதுக்கு முன்னாடியே ஈரோடு கிழக்குல மாற்றம்ங்கிற அந்த இதை சீமான் கையில கொடுத்துட்டாங்க. பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்.
அந்த களத்துக்குள்ள அண்ணாமலை பாஜக நிற்க முடியாதது பலகீனம், வீக்னஸ். அதை சொல்லும் முதல்ல அறிவு நாணயம் இருந்தா ஓடி ஓடக்கூடாதுல்ல. ஒரு வேளையில சீமானோட கீழே போயிருக்குன்னு நினைச்சு கூட நீங்க ஓடிட்டீங்கன்னு சொல்லலாமா? ரெண்டு பேருக்கும் எட்டு எட்டு தான்.
புரியுது.
அண்ணாமலை காலி பண்ணுன்னு நினைச்சு கூட திட்டம் போட்டு நடந்து அதுல உள்ள சதியா கூட இருக்கலாம்ல. இல்லை அண்ணாமலை எமர்ஜ் ஆயிடுவாருன்னு தடுக்க முயன்றதாக கூட இருக்கலாம்ல. எது எப்படினாலும் நிற்கல. சீமான் அவமானம் கேவலங்களை பற்றி கவலைப்படாம மக்கள் மத்தியில் நிற்கிறாப்புல. எப்படி நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூர்ல நின்னதுனால எட்டு புள்ளி மூணுக்கு போனது போனாரோ அதே மாதிரி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நின்னதுனால சீமான் பதினேழுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் பல காரணங்கள் இருக்குது. இந்த வாக்கு வங்கி உயர்றதுக்கு இது காரணமா இருக்குது. இதை இந்தியா டுடே மணியை இன்டலெக்சுவலி ஆனஸ்டா இருந்து சொல்லதுக்கு மறுக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே, ஜே வி ஸ்ரீராம் தான் இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட்னே விட்டுறலாம் அவங்கள. இந்தியா டுடே மணியை சொல்லதுக்கு மறுக்கிறாரு,
என்ன தடுக்குதுன்னு தெரியலையே சார்.
என்னன்னு தெரியலையே. இந்த சம்பவம் நடந்த சம்பவம், இதை நீ விமர்சனம் பண்ணு, அறிவு நாணயம் பற்றி செயல்படாத. அறிவு நாணயத்தோட சொன்னா அண்ணாமலை எடுத்த ஓட்டெல்லாம் மாற்றம்னு எடுத்த ஓட்டு தான். அந்த ஓட்டு நான் வன்னியர்கள் வந்து எடப்பாடியை வந்து ஒரு கோலத்தனமான தலைவராக களத்தை விட்டு ஓடிட்டாரு, சீமான் சுத்த வீரர்னு விக்கிரவாண்டியில் சீமான் நின்னதுக்கு சீமானை கருதுறாங்க. இதை சவுக்கு சங்கரும் இதை பற்றி வீடியோ போடலாம். களத்தில் நின்ன சீமானை ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பரேதானை அடிக்க சொன்னேன்னு சொன்ன சீமானை சுத்த வீரராக வட தமிழகத்தில் உள்ள நான் வன்னியர்கள் கருதுறாங்க. பாமகவுக்கு பயந்து பத்து புள்ளி அஞ்சுக்கு ஓடுன எடப்பாடிக்கு இமேஜ் இந்த மக்கள் மத்தியில் விழுந்திருக்குது. இதை ரங்கராஜ் பாண்டையும் சவுக்கு சங்கரும் இதை பற்றி என்ன சொல்றாங்களோ சொல்லட்டு.
ஓகே சார், இப்போது லோயர் லோயர் மிடில் கிளாஸ் வந்து சீமான் அவர்கள் வந்து ஆதரிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இருபத்தி நாலில் அண்ணாமலை ஆரம்பிச்சும்போது அப்பர் அப்பர் மென்டாலிட்டி கேஸ்டாக ஆதரிச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த தேர்தலில் சீமான் ஆதரிக்கணும்னா என்ன சார் காரணம் வரும்?
கண்டிப்பாக சீமான் அவங்க ஆதரிக்கிறாங்க. இந்து நாடார்கள் மத்தியில் சீமானுக்கு வந்து மோடிக்கு ஓட்டு போட்டவங்க இருபத்தொம்போதில் மோடிக்கு ஓட்டு போட்டுக்கலாம், இப்போ நம்ம சீமானே ஆதரிக்கிற எண்ண ஓட்டம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு முக்கிய தலைவர் பேரை சொல்கிறதுக்கு என்ன, பொன் ராதாகிருஷ்ணன், அவர் தான் தமிழகத்தில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் அவர் தான் பாஜக பாஜகவை இந்து கல்வி உலக தொகையெல்லாம் வெளி வெளிக்கொண்டு வந்து அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு ரெண்டு எம்பி சீட்டெல்லாம் எடுத்த ஒரு தலைவர் தான் அவர். வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ப்ளஸ்ஸும் மைனஸும் அவர் தான் கன்னியாகுமரி பாஜகவில். அவர் எடப்பாடி கூட கூட்டணி போகிறதுல எந்த லாபமும் இல்லை. சீமான சிஎம்மா சொன்னால் அது ஆறு தொகுதியில் நாலு தொகுதி அடிக்கலாங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்குது. இத்தகைய கருத்துக்களை அவர் ஆர்எஸ்எஸ் கிட்டையும் மற்றவங்கள்ட்டையும் பரிமாறிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்காக முடிவெடுத்துட முடியாது. ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படி ஒரு எண்ண ஓட்டம் அங்கே உள்ள பாஜக கேடர்ஸ் மத்தியில் இருக்குது. எடப்பாடிக்கு அங்கே ஒன்றுமே இல்லைங்கிற ஒரு கருத்து தான். இதையும் ரங்கராஜ் பாண்டே, ஜே வி சி ஸ்ரீராம் ரெண்டு பேருக்குமே இதை நான் சொல்லிக்கிறேன். பொன் பொன் ராதாகிருஷ்ணன் இப்படி ஒரு எண்ணம் இருக்குது. அவன் களத்தில் இருக்கிறான். பதிமூணு பேரில் ஒருத்தம் இல்லை, அவன் பதிமூணு பேரில் ஒருத்தம் இல்லை. தைரியமாக எதுக்காகவும் இந்துக்களுக்காக தியாகம் பண்ண வரக்கூடியவர் தான் பொன் ராதாகிருஷ்ணன். அவர்கிட்ட இப்படி ஒரு எண்ண ஓட்டம் தெளிவாகவே இருக்குது.
இதில் நம்ம பார்வை இந்து நாடார், தேவேந்திரகுல வேளாளர், யாதவர், நான் வன்னியர், நான் வெள்ளாள கவுண்டர், இந்த இந்த பிரிவில் அண்ணாமலையை லீடராக பிராமணர் ஏற்றுக்கிட்டவங்க எடப்பாடிக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிறதுல எனக்கு டவுட் இருக்குது. அண்ணாமலை இன்னைக்கு பேசியிருக்கலாம், அது அவர் கட்சி கட்டுப்பாட்டில் கட்சிக்குள்ளே இருந்து பேசுகிறாரு, நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியுமே இதை சொன்னாப்புல அந்த ஓட்டு எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிறதுல எனக்கு பெரிய டவுட் இருக்குது. அதே மாதிரி எடப்பாடிக்கு விழுந்த ஓட்டில் முழுமையாக பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்குது. அது பாஜகவால் தோத்தோன்னு தான் சி வி சண்முகம் சொன்னார், செங்கோட்டையன் சொன்னார், ஜெயக்குமார் சொன்னார். இப்போ அது ஒன்றா வர்றதில் டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிறதுல சந்தேகம் இருக்குது.
ஆனால் சார், நீங்கள் சொல்கிற அந்த டேட்டாவெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் நாம் தமிழுக்கு இடையேயான அந்த வேறுபாடுகள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு தோணுது சார்.
ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நின்று இருப்பார்னா அது கம்மிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஈரோடு கிழக்கில் இருபத்தி மூணு சதவீத வாக்கு ஆற்றல் அரசு அசோக்குமார் எடுத்திருந்தார். எட எடப்பாடிக்கு வாக்கு, தே தேமுதிக வாக்கு, புதிய தமிழகம் வாக்கு, முபாரக் வாக்கு. மற்றவங்கள விட்டாலும் கூட தேவேந்திர குல வேளாளர் அங்கே கொஞ்சம் இருந்தாங்க. தேமுதிகவோட கான்ட்ரிபியூஷன் அதில் உண்டு. ஸோ அது ஒரு இருபது சதவீத வாக்கு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு. எட்டு சதவீத வாக்கு நாம் தமிழர் சீமானுக்கு வாக்கு. சீமானுக்கு பிரச்சார பலம் உண்டு. ஏற்கனவே பழனிக்குமார் மூலமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ் தேசியத்தின் நிலைமையை பார்த்துட்டீங்களா, ஒன்றும் இல்லாமல் போயிட்டுன்னு ஒரு சதவீதம் தான் உள்ளாட்சி தேர்தல்னு டீட்டெயிலை திராவிட இயக்க பெருந்தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டாங்க. அப்போ சீமானுக்கு ஈரோடு கிழக்கில் ஒரு சதவீதம் தான் இருந்தது. தன்னோட பிரச்சாரத்தால் ஆறு புள்ளி மூணு சதவீதம் மாட்டு உயர்த்தினார் சீமான். அதுபோல் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஈரோட்டில் முப்பது சதவீதம் இருந்து, அதிமுக இருபத்தஞ்சு, இரட்டை தலைமை இரட்டையர்களுக்கு இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு, பாஜகவுக்கு அஞ்சு, அண்ணாமலைக்கு திறமையாளர் வந்து அஞ்சு, முப்பது சதவீதம் இருந்தது. இந்த முப்பது சதவீதமும் அந்த ஒரு சதவீதம் மோதும் போது சீமான் ஆறு புள்ளி மூணுக்கு வந்துட்டாரு. இவங்க இருபத்தஞ்சுக்கு போயிட்டாங்க. அஞ்சு சதவீதம் ஓட்டு குறைஞ்சிடுச்சு. எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லாதனால அஞ்சு சதவீதம் ஓட்டு குறையிறாரு. சீமான் ஈர்ப்பு சக்தியால் அஞ்சு புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு கூடுறாரு. இது நடந்த விஷயம். ரங்கராஜ் பாண்டே அறிவு நாணயம் இருந்தால் இதை நீ ஒத்துக்க நீங்கள் ஒத்துக்கணும். ஜேவிசி ஸ்ரீராம் அறிவு நாணயம் இருந்தால் அதை ஒத்துக்கணும். இந்தியா டுடே மணி அறிவு நாணயம் இருந்தால் அதை ஒத்துக்கணும். நடந்த விஷயம். எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதுக்கு நான் ஆதாரம் நான் சொல்றேன். நடந்த விஷயம். இதை நாணயம் நேர்மையாக இருந்தால் ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராமும் இந்தியா டுடே மணியும் ஒத்துக்கிடணும். என்ன மறைச்சிக்கிட்டு மோசடி பண்ணிட்டீங்க மக்கள்கிட்ட? மக்களை ஏமாத்த பார்க்குறீங்களா? நடந்த விஷயம் இது. அதே மாதிரி மீண்டும் களத்துக்குள்ள வந்தா எட்டு புள்ளி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சீமானும் இருபத்தி மூணு கூட்டணியோடு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் இருபது தான் அவருக்கு ஓட்டுன்னு எடுத்துடுங்க. அஞ்சு சதவீதம் இவர் சீமான் கூடுனாருன்னா பதிமூணு புள்ளி மூணுக்கு சீமான் வந்துடுவார். அஞ்சு சதவீதம் அவர் குறைஞ்சாருன்னா பதினஞ்சுக்கு போயிடுவார், இல்லை பதினெட்டுக்கே போயிடுவாருன்னு வைங்க. கூட்டணி கட்சியெல்லாம் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தா சீமானுக்கும் எடப்பாடிக்கும் இடையில ஈரோடு கிழக்கிலே வித்தியாசம் இல்லைன்னு எக்ஸ்போஸ் ஆயிரும். இதற்கு பயந்து களத்துக்குள்ள வரல எடப்பாடி பழனிசாமி. சீமான் ஓட்டு எடுக்கக்கூடாதுங்கிறக்காக செல்லூர் ராஜி நோட்டாவுக்கு ஓட்டு போட சொன்னார். நோட்டா ஒரு நாலு சதவீத ஓட்டு கூடிச்சு. இந்த நடந்த விஷயத்த இந்தியா டுடே மணி ஏன் ஒரு வெப்பில் விளக்க மாட்டார்? அந்த இடத்துல தான் இன்டலெக்சுவலி ஆனஸ்ட்டுங்கிற கருத்தை நான் சொல்கிறேன். பார்லிமெண்ட் வேற, அசம்பிளி வேற, மறுக்கல்ல. ஆப்பிள் வேற, ஆரஞ்சு வேற, நானே சொன்னது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சீமானும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் தான் ஃபைட் பண்ணார். எடப்பாடியும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் தான் ஃபைட் பண்ணார். சீமான் வந்து எட்டு புள்ளி மூணு எடுத்திருக்கிறாருன்னா தென் மாவட்டத்தில் வளவங்கோட்டில் சீமான் வந்து நாலாவது இடம் தள்ளி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமியை. தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரி தொகுதியில் நாலாவது தள்ளி இருக்கிறார். திருநெல்வேலியில் கூட்டணி இருந்தும் ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ராமநாதபுரத்தில் கூட்டணி அவருக்கு இருந்தனால ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். இன்னும் சொல்ல போனால் சீமான் மேல். அப்போ சீமான் வளர்ந்திருக்கிறாரு தென் தமிழகத்தில். சீமான் தென் தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறாரு. வட தமிழகத்தில் எடப்பாடி தாக்கு பிடிச்சிருக்கிறாரு. தர்மபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இங்க தாக்கு பிடிச்சிருக்கிறாரு. இதுல ஜாதி பிரச்சனை இருக்கு. இதை ஏன் அறிவு நாணயமற்று மறைக்கிறீங்க? பேர்களை திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்டா ஏன் இருக்கிறீங்க? உண்மையை பேசுங்க, நேர்மையை பேசுங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னையும் பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு எல்லா தொலைக்காட்சியிலும் பேசக்கூடிய அருமை நண்பர், அறச்சீற்றம் கொண்டவர், நேர்மையானவர். அதுக்குள்ள நான் வரல. பட் இதை ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு? இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்டா இருக்கிறாரு. பிஎம் கேண்டிடேட் தான் சீமானும் கிடையாது, எடப்பாடியும் கிடையாது. சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி இருக்கிறாரு, நிலைப்பாட்டில் இருந்து மாறி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியா இருக்காரு, சீமான் தெளிவா இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் உனக்கு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கனால தானே விஜயை பற்றி பேசி பேசி இது பண்ற. விஜயே கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் லெட்டர் பாடாதானே இருந்தார், மக்களோட நின்னவர் சீமான் தானே. அதே மாதிரி விஜய் லெட்டர் பேடா இருந்தது சீமானுக்கு பலம். விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி நிற்காதது சீமானுக்கு பலம். அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிற்காது சீமானுக்கு பலம்ங்கிறத சொல்லதுக்கு எது தடுக்குது? ரங்கராஜ் பாண்டேயையும் ஜேவிசி ஸ்ரீராமையும் இதை சொல்றது எது நடக்குது? அறிவு நாணயமற்ற நண்பர்களே, எது தடுக்குது உங்களை? நடந்த விஷயத்தை ஒத்துட்டு அடுத்ததை பேசு. உன் ப்ரெடிக்ஷனை என்ன வேணாலும் போட்டுட்டு போ, நோ இஷ்யூஸ், அது குப்பை கூடையில் கிடக்கும். நடந்த விஷயத்தை ஏன் மறைக்க பாக்குறீங்க? மக்களுக்கு உண்மை விளக்கம் தெரியட்டு. எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்ன கமலஹாசனை விட எம்ஜிஆர் ஊழல் பெரிச்சாளி, சாராய கல்வி தந்தை ஆக்கினார்னு தமிழ் அடையாளங்களை, தமிழர் அடையாளங்களை முன்னிறுத்தின சீமான் எப்படி மிகப்பெரிய அளவுக்கு டிஃபரன்ஸில் வாக்கு வைத்து பெற்றிருக்கிறாரோ அதே மாதிரி எம்ஜிஆரை சொல்லக்கூடிய விஜயை விட தமிழர் அடையாளங்களை முன்னிறுத்தக்கூடிய சீமான் மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியா வாக்கு வித்தியாசத்தை காட்டுவார். பதினேழு சதவீதம் வாக்கு வர சீமான் வர வாய்ப்பு இருக்குது. விஜயை பொறுத்த அளவில் விஜயகாந்துக்கும் கீழேயும் கமலஹாசனுக்கு சற்று மேலேயும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள லெவலில் இன்னும் ஒரு கூட்டம் வந்து கலைஞ்சு போச்சுன்னா விஜய் வந்து ஒன் பாயிண்ட் செவனுங்கிற அளவுக்கு போயிடுவார்.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நன்றி.